வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சுவாதியை போலீஸ்லேருந்து வெளியில் கொண்டு வரதுக்காக கார்த்தி வந்துட்டு ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்துடுறாங்க. அதை பார்த்தது போலீஸ் கோவம் வந்துடுது. ஏய்யா நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனையா, காசுக்கு ஆசைப்பட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ, உன்னை நம்பி பாவம் அந்த சின்ன பொண்ணை நானும் அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு வந்துட்டேன் ஐயா, உனக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு மனிதாபிமானையே இல்லையா, இப்படி தான் பண்ணுவியா, காசுக்காக என்ன வேணா பண்ணுவீங்களா நீங்கள், உன்னெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கண்டபடி அந்த மேனேஜரை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த மேனேஜர் வந்துட்டு அப்படியே அமைதியாகவே நின்றுட்டு இருக்க, சார் சாரி சார், ஏதோ தெரியாமல் வந்துட்டு தப்பு நடந்துச்சு, எல்லா தப்பும் என் மேலே தான், நீங்கள் இந்த பொண்ணை கூப்பிட்டு கிளம்புங்க சார், மற்றது எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன், இவனை உள்ளே வச்சு நான் லாடம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். சரிங்க சார், நீங்கள் இங்கேருந்து கிளம்புறோம், டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சுவாத்தியை வெளியில் கூப்பிட்டு வர்றாங்க. அப்போ வந்துட்டு ரேவதி சொல்கிறாங்க, இங்கே பாரு சுவாதி, இனிமேலாவது எங்ககிட்ட எதுனாலும் சொல்லி முடிவெடு, எப்போ பார்த்தாலும் இப்படி தான் சொல்லாமல் கொள்ளாமல் ஏதாவது ஒரு ஆபத்தில் போய் சிக்கிக்கிற, ஏன் சுவாதி இப்படி பண்ணிட்டு இருக்க, இது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சுன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுக்கும் உனக்கு தெரியுமா, அன்னைக்கே வந்துட்டு பாட்டு போட்டியில் கலந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதை யோசித்திருந்தேன்னா எங்ககிட்ட சொல்லாமல் இப்படி முடிவெடுத்திருப்பியா, உங்கள் மாமா தான் சொன்னார்ல கொஞ்ச நாள் போரு, அதுக்கடுத்து உன் ஃபியூச்சர் நல்லபடியாக ஆகும் சிங்கிங்கில் அப்படின்னு சொல்லிட்டு, கேட்கவே மாட்டேறே சுவாதி அப்படின்னு சொல்ல, அக்கா எப்படியாவது எனக்கு சிங்கிங்கில் பெரிய ஆளானோம், எனக்குன்னு ஒரு அடையாளம் வேணும், அதுக்காண்டி தான்க்கா நான் இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருக்கா, இப்போ என்னோட ஒரே நோக்கமெல்லாம் அந்த ப்ரோக்ராமில் எப்படியாவது நான் பாடணும், பெரிய ஆளாக வரணுன்ற ஒரு கனவுல தான்க்கா நான் இப்படியெல்லாம் நடந்துட்டேன், ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு எனக்கு தெரியாமல் போச்சு, எல்லாமே கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே எது எதோ நடந்துருச்சுக்கா அப்படின்னு சொல்ல, சரி சரி இப்படியே பேசிகிட்டு இருந்தால் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, முதல்ல இந்த இடத்த விட்டு நகழுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரேவதியும் சுவாத்தியும் வண்டியில் ஏற்றி வந்துட்டு கூப்பிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு ப்ரோக்ராம் நடக்கிற இடத்த தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பொண்ணு பாடிட்டாங்க, அடுத்தபடியாக சுவாதி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாசிக்கிறாங்க. அப்போது சுவாதி மேலே பழி போட சொல்லியிருப்பாள் அந்த பாட வந்த வில்லன், அவன் வந்துட்டு பார்க்குறேன் அவெல்லாம் வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போது ஒருத்தர் மைக்கை பிடிச்சி வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி சுவாதிக்கு ஒரு சின்ன வேலை வந்ததுனால இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அந்த பொண்ணு கண்டிப்பாக பாட வந்துருவாங்க அப்படின்னு சொல்ல, உடனே கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் வந்து, ஏப்பா என்னப்பா இது, இது பாட்டு போட்டியா இல்லை வேற எதுமா, அந்த பொண்ணு பாட்டுக்கு மினிஸ்டர் மாதிரி போயிட்டு எப்போ வேணா வர்றதுக்கு இது என்னது, ஆ பாடுற பொண்ணு பொறுப்பாக இருக்க வேணாமா, இப்படி தான் வந்துட்டு லேட்டாக வருவாங்களா, நாங்கள் எல்லாம் எவ்வளோ நேரம் எப்படியே காத்து கிடக்கிறது அந்த பொண்ணுக்காண்டி, அப்படியெல்லாம் அந்த ஒன்று அந்த பொண்ணு போட்டியில் கலந்துக்கணும்னு ஒரு அவசியம் கிடையாது, யார் ஜெயிச்சாங்கன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி சொல்ல, இந்த வில்லனுக்கு கூட கொஞ்சம் நக்கலாக சிரிப்பு வந்துடுது. கண்டிப்பாக வந்துட்டு நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், அவள் வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு சுவாதியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அக்கா அந்த இடத்துக்கு சீக்கிரம் போயிடுவேன் அக்கா, மாமா கண்டிப்பாக வந்துட்டு நான் போட்டியில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோதான், இனிமேல் எனக்கு எதுவுமே இல்லை, போட்டி வந்துட்டு ப்ரோக்ராம்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, என் பேரெல்லாம் வாசித்திருப்பாங்க, கண்டிப்பாக பாட முடியாது அப்படின்னு சொல்ல கார்த்தி சொல்கிறாங்க, இங்கே பாரு சுவாதி, ஏன் நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருக்க, நல்லதே நினை நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்ல, எப்படி மாமா நம்ம இங்கே வர்றதுக்குள்ளே இந்நேரம் பாதி ப்ரோக்ராம் முடிஞ்சிருக்கும், என் பேரையும் வாசித்திருப்பாங்க, இப்போ நான் இல்லைன்னு தெரிஞ்சால் அங்கே என்ன தான் ஆகுமோ, அப்போது நான் கண்டிப்பாக பாட முடியாதுல்ல, என் ஆசை என்றைக்குமே நிறைவேறாதான், என் கனவெல்லாம் அவ்வளோதான், நான் என்ன பெருசாக ஆசைப்பட்டுட்டேன் சொல்லுங்கள், ஒரு நல்ல சிங்கர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், என்னோடய திறமையை காமிக்கணும்னு நினச்சேன், ஆனால் இப்படியே தான் எனக்கு நடந்துகிட்ருக்கு நெகட்டிவாகவே அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே பாரு நம்ம ஒரு கோலை அடையணும்னு நினச்சா அதுக்கிடையில தடைகள் ரொம்ப வரும், அதெல்லாம் தாண்டி தான் மேலே போகணும். ஒரு பொருளை ஆசைப்பட்டோன்னா ஈஸியாக நமக்கு அது கிடைச்சிடாது, கஷ்டப்பட்டு கிடைச்சாதான் அதோட முக்கியத்துவம் நமக்கு தெரியும். அதனால உன்னோட கனவும் சீக்கிரம் நிறைவேறும் சுவாதி, நீ எப்போவுமே இப்படி நெகட்டிவாகவே நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா நல்லதே நடக்காது, பாசிட்டிவாகவே நினை, கண்டிப்பாக நீ தான் அந்த போட்டியில் வின் பண்ணுவ அப்படின்னு சொல்ல, டைம் இல்லையே மாமா, இப்போயே பாருங்கள் நமக்கு எவ்வளோ லேட் ஆயிடுச்சு, நம்ம போங்களையும் அங்கே வின்னரையும் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் டைம் இருக்குது, நான் வந்துட்டு எப்படியாவது உன்னை பாட வைப்பேன், நீ எதுவுமே நினைக்காத, வா நான் உன்னை அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரேவதி சொல்கிறாங்க, ஆமா சுவாதி நீ மனசில் எதுவும் நினச்சிக்காத, கண்டிப்பாக நீ தான் வின் பண்ணுவ பாரு, உனக்கு இருக்கிற திறமைக்கு நீ கண்டிப்பாக ஒரு நாள் பெரிய ஆள் ஆவ சுவாதி, நீ இப்பயே வந்துட்டு முயற்சியை கைவிட்டுறாத அப்படின்னு சொல்ல இவங்க வந்துட்டு அப்படியே வேண்டிகிட்டே இருக்காங்க. கரெக்டாக அந்த ப்ரோக்ராம் நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.